ஒரு காட்டின் நடுவில் ஒரு ஒழுக்கமான எறும்பு ராஜ்யம் இருந்தது. அங்கு உள்ள எல்லா எறும்புகளும் தினமும் உழைத்து தங்கள் கூட்டத்தை வளர்த்து குளிர்காலத்திற்கான உணவுகளை சேமித்து வைத்தார்கள். ஆனால் அந்த 1000 எறும்புகளின் நடுவே ஒரே ஒரு எறும்பு மட்டும் வேறுபட்டு இருந்துச்சு. அதன் பெயர் குட்டி. குட்டி எறும்பு மிகவும் குறும்புக்காரி. வேலை வந்தால் மறைந்துவிடும். உணவு சேகரிப்பு வந்தால் அங்கிருந்து ஓடிவிடும். நண்பர்கள் வேலை செய்தால் அவர்களுக்கும் தொல்லை கொடுக்கும். ஏ குட்டி, வேலை செய்யலையா என்று பெரிய எறும்பு கேட்டால் பதில் சொல்லாமல், ஐயோ கொஞ்சம் சந்தோஷமாய் இருக்கணுமே என்று சிரித்து கொண்டு ஓடிவிடும். இப்படி தினமும் குறும்பு செய்வதுதான் குட்டி எறும்பின் வேலை. ஒரு நாள் கூட்டத்தில் உள்ள எல்லா எறும்புகளும் பெரிய மழை வரப்போகும் என நினைத்து உணவுகளை சேகரித்து தீவிரமாக உழைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் குட்டிக்கு அவ்வளவு கவலை இல்லை. ஒரே ஒரு நாள் தானே, என்ன பிரச்சனை வரப்போகுது என்று புல்வெளியில் விளையாடி கொண்டிருந்தது. அதே சமயம் குட்டியை பார்த்து அதன் நண்பன் புஜ்ஜி எறும்பு வந்தது. குட்டி, நீயும் கொஞ்சம் உதவி பண்ணலாம் இல்லை, பெரிய மழை வந்தா வெளியே போகவே முடியாது என்று சொன்னது. அப்படியா, பெரிய மழையே வந்தாலும் எனக்கு எந்த பயனும் இல்லை, நான் பெரிய வீரன் என்று குட்டி மீண்டும் குறும்பாக ஓடி மறைந்தது. திடீரென்று மாலையில் வானம் கரும்பட்டது. ஒரு பெரிய சத்தத்துடன் மழை கொட்டி தீர்த்தது. காட்டில் உள்ள ஒவ்வொரு உயிரும் தங்கள் தங்கும் இடத்துக்கு ஓடின. எறும்புகள் எல்லாம் தங்கள் குகைக்குள் ஓடிக்கொண்டிருந்தன. ஆனால் குட்டி மட்டும் காணல. அது இன்னும் வெளியே தான் இருக்கு. காற்று பலமாக வீச இலைகள் பறந்து வர குட்டி ஒரு பெரிய தண்ணீர் ஓட்டத்தில் விழுந்தது. ஆ, உதவுங்க, யாராவது வாங்க என்று கத்தி கொண்டிருந்தது. சிறிய எறும்பான குட்டி அலைப்பாயும் நீரில் தத்தளித்தது. அப்பொழுது புஜ்ஜி எறும்பும் இரண்டு வீர எறும்புகளும் சேர்ந்து வந்தன. குட்டி, இந்தா பிடி, உன்னை நாங்க காப்பாத்துறோம். அவர்கள் ஒரு மெலிந்த மர இலையை தள்ளி கொடுத்து குட்டியை காப்பாற்றினர். குட்டி பாதுகாப்பாக குகைக்குள் கொண்டு வரப்பட்டது. குகைக்கு கிடைத்த பெரிய பாடம். குட்டி மெதுவாக கண்களை திறந்தது. அதை சுற்றி நிற்கும் நண்பர்களை பார்த்தது. நான் உங்கள் எல்லாரையும் எவ்வளவு தொந்தரவு பண்ணினேன், ஆனால் நீங்கள் எனக்காக உயிரை பணைய வைத்து என்னை காப்பாத்திட்டீங்க என்று அழுதது. பெரிய எறும்பு சிரித்து கூறியது, குறும்பு செய்யலாம் குட்டி, ஆனால் கடமை மறக்கக்கூடாது. நம் ஒரு குடும்பம், ஒருவர் சிக்கினால் மற்றொருவர் உதவணும். நீ உங்கள் குடும்பத்துக்கும் உனக்கும் பொறுப்பு எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளணும். குட்டி அந்த நாளில் பெரிய உண்மையை புரிந்து கொண்டது. குறும்பு செய்யலாம், ஆனால் பொறுப்பு ரொம்ப அவசியம். தன்னை மட்டுமில்லை, தன்னால் மற்றவரும் கஷ்டப்படக்கூடாது.
நண்பர்கள் எப்பொழுதும் ஆதரிக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு தகுந்தவளாக நாம் இருப்பதே மரியாதை. அதன் பிறகு குட்டி மாறிப்போனது. வேலை வந்தால் முதலில் ஓடி வருவது குட்டி. தீங்கு வந்தால் முதலாக காப்பாற்றுவது குட்டி. குறும்பு குறையவில்லை, ஆனால் அது இனிமையான குறும்பு. இப்பொழுது அது எறும்பு பேரரசின் சக்தி வாய்ந்த அன்பான எறும்புகளில் ஒன்றாக மாறிவிட்டது. எல்லோரும் சொல்வார்கள், அந்த நாளில் குட்டி தான் ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை கற்றது. ஆனால் அதை சிந்திக்க வைத்தது குட்டியின் நண்பர்களின் நல்ல மனசுதான் என்று கூறினார்கள். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள்.